Naaga Samba rava 200 gram. எங்கள் வீட்டில் இன்றைக்கி ரவை உப்புமா, கோதுமை ரவை. இது எவ்வளோ? 200 கிராம். 38 ரூபாயா? 38 ரூபா. இதுக்கு சாதா ரவையே வாங்கியிருக்கலாம், அரை கிலோ வாங்கியிருக்கலாம்.
ம்.
ஆ?
அதான் சொன்னேன்.
கொழுப்பு உங்களுக்கெல்லாம் பணத்திமிருன்னு சொல்லுவாங்களே, அது இதுதானா?
ம்.
உங்களை யார் போயிட்டு இதை வாங்க சொன்ன? 200 38 ரூபா கொடுத்து ஆ சாதா ரவையே வாங்கியிருக்கலாம்.
துண்டு போடு. உப்பு போடுங்க.
போதுமா? போதுமா?
எனக்கு தெரியாது.
அப்போ உப்பு அதிகம் போச்சுன்னா எனக்கு தெரியாதுப்பா. நான் போட்டேன் போ, நீ தானே தெரியாதானா? நான் போட்டேன், நீ தான் போட சொன்ன, நான் போட்டேன்.
எவ்வளோ பண்ணிட்ட?
எனக்கு எதுக்கு தெரியாதுன்னு சொன்னப்போ என்ன இருமல்? ஆ இருமல் என்ன சும்மா இருமல் வருது, இருமல். ஆ சட்டி உடஞ்சிட போகுது அடிக்கிற அடியில். உப்பு கரெக்டாக அப்புறம் உப்பு பார்த்துட்டு தண்ணி மூடி வை, அப்போ தான் உங்களுக்கு உப்பு எப்படி துடிக்கும் சொல்லு. எப்படி துடிக்கும் உப்பு?
அதிகமாக போட்டால் துடிக்கும்.
எப்படி இப்படி துடிக்குமா? இப்படி துடிக்குமா?
ஐயோ அருவேல இங்க பாரு.
பாரு பாரு. ம் எப்படி இருக்குன்னு பார்க்குறேன்.
ம், ஆரோக்கியம் நல்லா தான் இருக்கும். வெளியே வரேன்.
நான் ஐடியா கொடுத்ததுனால
ஆமாம், உப்பு கரெக்டாக இருக்கா? உப்பு அதிகமாக இருக்கா?
உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. சூப்பர்.
இனிமேல் கோதுமை உப்புமா செஞ்சால் இப்படி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும்.